பகவான் மரபிலே பண்டாரமாய்
இந்திரா, ஏன்டா இப்படி?
என்னது?
நீ எல்லாம் செத்தன்னைக்கு காலமேட்ல உட்கார்ந்து அழுகிறது பொண்டாட்டிதான், தாலி அக்குறதும் பொண்டாட்டிதான்.
அண்ணே, பொண்டாட்டி ஒழுங்க வப்பாடி வாழ்க்கை யாரும் கோவப்படாதீங்க. என்ன காரணம்?
என்ன?
உலகத்தை கட்டி காத்துக் கொண்டிருக்கின்ற பரமசிவன் அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி.
ஆமா ஆமா ஆமா, சரி, ஆமா, பொண்டாட்டி.
அதே மாதிரி ஒரு மகன் முருகன் இருக்காரு, அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி. அதே மாதிரி மதுரை வீர சாமி இருக்காரு, அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி. இந்த மாதிரி தெய்வமெல்லாம் ரெண்டு பொண்டாட்டி கட்டும் போது நம்ம கட்டுற போது என்ன தப்பு இருக்குது?
தம்பி, தெய்வம் வந்து ரெண்டு கட்டலாம் ஐயா, மனிதனாகப்பட்டவன் ஒரே உதாரணம் தான்.
அது நீ சொல்றியா?
ஏ, நான் தாண்டா சொல்றேன்.
பரவாயில்ல, உத்தமன் சொல்லிட்டாரு, பரவாயில்ல. பொண்டாடி இருக்க வப்பாட்டி வச்சுக்கிறேன், பொண்டாடி இருக்க வப்பாட்டி பொண்டாடி இருக்க வப்பாட்டி வச்சுக்கிறேன். மாப்பிள்ள, அது நீங்க இல்லைங்க, நேத்துக்கு பிரதக்கார நினைச்சேன். பொண்டாடி இருக்க வப்பாட்டி வச்சுக்கிறேன், அதற்கு
அவனுக்கு இன்னும் கல்யாணமே இல்லப்பா.
ஏன் நல்லா ஒண்ணு பிரச்சனை, எதை பண்ணாலும் சொல்லி பாக்குறேன். அன்பு சாரசிய பெருமக்களுக்கும் அறிமுக தாய்மகளுக்கும் வரும் கால வாலிபர்களுக்கும் எதிர்கால மசிகளுக்கும் காலையில் கால் சென்று மாலையில் வீடு திரும்பும் எனதருமை விவசாய பெருங்குடி மக்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் நமது வடநாமில் அமர்ந்து நம்மளை குடிகாத்து வரக்கூடிய அருள்மிகு மாரியம்மன் திருவிழாவுக்கு வருகை தந்து வருகையுள்ள பக்தகோடி உள்ளங்களுக்கும், ஊர் நாட்டாமை, ஊர் குத்துக்காரர், தர்மகர்த்தா, இளைஞர் உலகார்களுக்கும் மற்றும் அது மட்டும் இல்லாமல் பக்கா பமாண்டு காவல்துறை புரிய வந்திருக்கும் ஐயா காவல்துறை ஐயவர்களுக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் பாசகுழு உங்கள் வீட்டு பிள்ளை அபிமான செவன் சுமார் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக உங்களிடத்தில் அன்பு ஆதரவை பெற்று வரும் எங்கள் மிருதங்க சக்கரவர்த்தி மறைந்த மாமேதை முத்து கவுண்டம்பாளையம் எம் கே தங்கவேல் அவர்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மற்றும் விக்னேஷ் நாடக கலை குடும்ப சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிந்து கொண்டு உங்கள் அன்பையும் ஆதரவு வேண்டும் என்று வருக வருகின்ற வரவேற்று எங்கள் கதைக்கு வணக்கம் வணக்கம். தென்னகமாகிய திருநாட்டு மேவியதோ கல்லடத்து குடைக்குமதை கடிவதித்தே கருமாரி காவல் பாவீர உருவாகி கேள்விக்கும் காணாமல் வீட்டிருக்க சிவசமுத்தல் மேலில் நீண்ட வரலாறா கண்ணனின் பாவை ஒரு வனத்துக்கு கண்ண பாடி அழகிருந்தே தேர் பற்றி அகண்ட காவிரியாய் பிள்ளை தவழ்ந்து கல்லணையில் கொள்ளிடத்தே காணும் இடமெல்லாம் வரலாற்றை தாயாയി காப்பவளால் நமது ஓ மாரியம்மனா இடமெல்லாம் சொல்லி நினைத்து செய்வதற்கு கல்லும் கனியாக மெய்யோர்க்கும் பிள்ளையன நாடு பேச வந்த கண்மணியே. இந்த நாடகத்தை நடத்துகின்ற மூன்று குடும்பத்தார்கள் கிராம பொதுமக்கள் அனைவருமே எங்கள் நாடக நடிகர்களின் இதய கனி, எங்கள் இதய கனி. இங்கே நல்லா
நல்லா இருக்கணும் நாட்டில் முன்னேறு, எங்கள் நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறு.
நல்லவர்கள் எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உண்டு முன்னாலே.
நல்லா இருக்கணும் நாட்டு முன்னேறு, எங்கள் நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறு.
உலகம் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்தித்து பாருங்கள்.
உலகம் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்தித்து பாருங்கள்.
ஏகவல்லம் இல்லாத சமுதாயமாக எங்களை எங்கு எங்கு பாருங்கள். மாறி அம்மன் சொன்ன கண்டவர்கள் கேளுங்கள். மாறி அம்மன் சொன்ன கண்டவர்கள் கேளுங்கள். இந்த நாட்டில் உள்ள ஏழைகளுக்கு வாழ்வு முன்னேறு. பாடுபட்ட சேர்ந்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாடுபட்டு மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம். நாம் பாடுபட்ட சேர்ந்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாடுபட்டு மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம். ஆசையாக வந்த அமைதி எங்கும் இல்லை. நாடெங்கும் எல்லாமே உண்டாகு. வேண்டும். நீங்கள் நல்லா இருக்கணும். இந்த நாட்டில் உள்ள ஏழைகளுக்கு வாழ்வு கொண்டே. மனிதன் காலில் வந்த பூமி மட்டும் விழுந்து கிடக்குது.
வானம் நெருப்பும் பொழுதில் இருக்குது. மனிதர் காலில் பட்ட பூமி மட்டும் நிலத்தில் இருக்குது.
அமைதியிடமே நீங்கள் நல்லா இருக்கணும். இந்த நாட்டில் உள்ள ஏழைகளுக்கு வாழ்வு உண்டு. இங்கே நல்லவங்க எல்லாரும் உங்க முன்னாலே, நீங்கள் கெட்டதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்கள் நல்லா இருக்கணும். நாடு முன்னேறு. இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேறு.